ஞான சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். ஞானானந்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை எனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்து அருள் செய்த நால்வரு தம் பொற்றாளும் உயிர் துணையே. வீடல்லால வாயிலாய் வேழுமியார்கள் கழல் வீடல்லாத வாயிலாய் வேழுமியார்கள் கழல் பாடல்லாத வாயிலாய் பரவ நின்ற பண்பனே. காடல்லாத வாயிலாய் கபாலி நீள் கடிமதில் கூடலால வாயிலாய் கூடலால வாயிலாய் கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே. ஏ கோலமாய நீழ்மதில் கூடலாலவாயிலாய் பாலனாய தொண்டு செய்து பண்டும் இன்றும் உன்னையே. நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும் நீலமாய கண்டனே நின்னை அன்றி நித்தலும் சீலமாய சிந்தையில் சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே. சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே. ஏ கூடலாலவாய் அப்படிங்கிற மதுரை தலத்துக்கு திரு ஞானசம்பந்தர் அருளி செய்த மூன்றாம் திருமுறை அலங்கரிக்கிற இந்த திருவிராகம் அப்படிங்கிற பாசுரம். கோலமாய நீழ்மதில் கூடலாலவாயிலாய், அழகான மதில்களுடைய திருக்குடலாலவாய் அப்படின்னு சொல்லப்படுற மதுரை தலத்தில் இருக்கிற எம்பெருமானே, உனக்கு தொண்டு செய்கிறது தான் நாங்கள் வேண்டுவது. பாலனாய தொண்டு செய்து பண்டும் இன்றும் உன்னையே. இன்று நாங்கள் உங்களுக்கு தொண்டு செய்யணும்னு வேண்டிக்கிறோம். தேவர்கள் எல்லாம் என்ன வேண்டிட்டா அப்படின்னா, என்றும் உங்களுக்கே தொண்டு செய்யணும்னு தேவர்கள் தேவேந்திரன் பூஜை செய்து வேண்டின்ற ஸ்தலம். பாலனாய தொண்டு செய்து பண்டும் இன்றும் உன்னையே. நீலமாய கண்டனே நீலகண்ட பெருமானே நின்னையன்றி நித்தலுமோ, உன்னையன்றி நித்தல், வேற யாரையும் பூஜிக்க கூடாது. எம்பெருமானே உன் திருவடிக்கே நாங்கள் அடிமை செய்யும். சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே. இப்படி சீலமாய சிந்தை கொண்டு உங்கள்ட்ட வேண்டது தேவர்களே உங்களுக்கு வேண்டுவது என்ன அப்படின்னா, பண்டும் இன்றும் என்றும் உங்களுக்கே தொண்டு செய்யணும்னு தேவர்களே வேண்டிக்கிறா. அப்படியாப்பட்ட ஆலவாய் திருத்தலத்துல இருக்கிற எம்பெருமானே, உங்களுக்கு சென்று தொண்டு செய்வது எங்களுடைய பாக்கியம்.
அது எங்களுக்கு நீங்க அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு திரு ஞானசம்பந்தர் அருளி செய்த அற்புதமான பதிகம். அந்த பதிகத்திலிருந்து நாம் என்ன வேண்டுவது என்ன அப்படின்னா, பகவானுக்கு சேவை செய்கிறதையே நாம் வேண்டும். நம்மளுடைய வேண்டுதல் என்னவா இருக்கணும் அப்படின்னா, உன் திருவடிக்கு தொண்டு செய்வதே எங்களுடைய வேண்டுதல் அப்படின்னு அந்த வேண்டுதல் அப்படி இருக்கணும். இதையெல்லாம் நமக்கு யாருடைய வாழ்க்கையில இருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மகான்களுடைய சரித்திரத்திலிருந்து எது ஆனந்தம் அப்படின்னா, இறைவனுக்கு தொண்டு செய்து இறைபக்தி செய்வதே ஆனந்தம். இந்த உலக வாழ்க்கையில நம்ம ஆனந்தம்னு நினைச்சிட்டு செய்யற அந்த தொழில் எல்லா வேலைகளும் என்ன அப்படின்னா, எல்லாம் இன்பம் கொடுக்கும்னு சொல்ல முடியாது. புலன்களுக்கு வேண்டாம் இன்பம் கொடுக்கலாம், ஆனா ஆன்மாவுக்கு இன்பம் கொடுக்குமா அப்படின்னா இறை தொண்டு மட்டுமே ஆன்மாவுக்கு இன்பத்தை கொடுக்கும், இந்த பிறவிக்கு இன்பத்தை கொடுக்கும். இப்பிறவியில இகத்தில நமக்கு வேண்டியதையெல்லாம் இறை தொண்டு அனுகிரகம் பண்ணும், இறை அருள் அனுகிரகம் பண்ணும். அப்புறம் இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, இப்பிறவி முடிஞ்ச உடனே என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்ல உயர்ந்த கதிய பகவான் அனுகிரகம் பண்ணுவார். யாருக்கு அப்படின்னா தொண்டு செய்தவர்களுக்கு தான். அப்படி தொண்டு செய்து இறை அனுகிரகம் பெற்ற நாயன்மார்கள்ல ரொம்ப முக்கியமான நாயன்மார் அப்படின்னு சொல்லப்படுறதான மூர்த்தி நாயன்மார், மூர்த்தி நாயனார் அப்படின்னு சொல்லப்படுற நாயன்மாருடைய குரு பூஜை ஆடி கிருத்திகையான இந்த தினத்துல, ஆடி கிருத்திகை தினம் முருகனுக்கு விசேஷம் அப்படின்னா மூர்த்தி நாயனாருக்கும் விசேஷம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை நாள் மழுவினால் எறிந்த அம்மையானடி செண்டி பெருமானுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். மும்மையால் உலகாண்ட மூர்த்தி நாயனார் அவருடைய குரு பூஜை தான் இன்னைக்கு ஆடி கிருத்திகை. மூன்று விஷயங்களால உலகை ஆண்டார். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த சுவாரஸ்யமான அவருடைய சரித்திரத்தை பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றார்.
பேர்பட்ட ஒரு 63 நாயன்மார்ல இடம்பெற்றவரா அவதாரம் எங்க அப்படின்னா மதுரை அப்படிங்கிற திருத்தலம். மதுரை அப்படிங்கிற திருத்தலத்துல வணிகர் குலத்துல பிறந்தவர். 63 நாயன்மார்கள்ல எல்லா குலத்திலையும் பிறந்தவர்கள் அடியார்கள் இருக்கா. அவ எல்லாரும் எப்படி இருக்கா அப்படின்னா எல்லாரும் சிவபெருமானுடைய சன்னதியில கைகூப்பிய கோலத்துல கோஷ்ட மூர்த்தியாக இருந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறா, அனுகிரகமே பண்றா. என்ன அனுகிரகம் அப்படின்னா அவளை தரிசனம் பண்ணா நமக்கு பக்தி ஏற்படும். ஏதோ சிவாலயத்துல கோஷ்டத்துல அப்படியே கைகூப்பி நிக்கிறவா யாருன்னு சிந்தனை பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. நாயன்மார்களுடைய குரு பூஜை அன்னைக்கு அவளுடைய மகிமை என்ன, பெருமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா நம்மளுடைய பக்தியானது பெருகும். அப்படி நாயன்மார்களுடைய அருமை பெருமையை தெரிஞ்சுட்டா நம்மளுடைய பக்தியானது பெருகும். அந்த பக்திய நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக அவளுடைய சரித்திரத்தை எல்லாம் சேக்கிழார் பெருமான் நடராஜ பெருமானுடைய திருவருளோடு, நடராஜ பெருமான் என்னென்ன திருவருள் பண்ணியிருக்கார் அப்படின்னா நமக்கு தேவையான திருமுறை பாடல்கள் எல்லாத்தையும் கொடுத்திருக்கார். 12 திருமுறையும் யாரு கொடுத்திருக்கா, அனுகிரகம் பண்ணிருக்கா அப்படின்னா நடராஜ பெருமான் தான் அனுகிரகம். இக்காலத்துக்கு என்ன தேவையோ அதை அனுகிரகம் பண்ணிருக்கார். இக்காலத்துல என்ன வேணும், என்ன பகவத் பக்தி வேணும், இறை பக்தி வேணும், அதுக்கு என்ன அனுகிரகம் பண்ணிருக்கார் அப்படின்னா இதோ என்னுடைய அடியாளுடைய சரித்திரம் எல்லாம் பாருங்க, எப்படி எனக்கு தொண்டு செஞ்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு நம்மள எல்லாருக்கும் ஒரு பாடத்தை எடுக்கிறார். எது மூலமா அப்படின்னா பெரிய புராணம் அப்படிங்கிற உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் அப்படின்னு தொடங்குற பெரிய புராணத்து பாடல். இந்த பாடல்ல மூர்த்தி நாயனார் 16வது நாயன்மாரோட ஆக சரித்திரம் அவரது பேசப்படுறது. 49 பாடல்கள் இந்த புராணத்துல. புராணம் என்ன அப்படின்னா வேதத்துல சொல்லப்பட்ட விஷயங்களை எளிதாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பரம்பொருள் யாரு, பிரம்மம் என்னது, அதை அறிந்து கொள்ளும் வழி என்ன, இதெல்லாம் வேதத்துல வேத மந்திரங்களாக இருக்கு. ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்கிற சக்தி நமக்கு இல்லை. வேதம் அதை வெளிப்படையாக தெரியவும் படுத்தல. அதனாலதான் அதுக்கு பேர் மறைன்னு பேர். ஆனா புராணங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் யாரு பிரம்மம், அவருடைய பெருமை என்ன, அருமை என்ன, அவரை அடையறதுக்கு உள்ள வழி அடியார்கள் சரித்திரத்தை மூலமாக தெரிஞ்சுட்டு அவரை அடையலாம், அவருடைய மகிமையை தெரிஞ்சுக்கலாம். அவருடைய மகிமையை தெரிஞ்சுட்டு அதையே அசை போட்டு இருந்தா அவருடைய திருவடியை நாம் அடையலாம் அப்படிங்கிறது. அப்படி மதுரையம்பதியில வணிகர் குலத்துல பிறந்தவர் இந்த மூர்த்தி அப்படிங்கிற நாயன்மார். இந்த மதுரை கஷேத்திரமானது எவ்வளவு பெருமை வாய்ந்ததாக இருக்கு அப்படிங்கிறத விட இயற்கை எழில், வைகை கரையில இருக்கிற வளமை, நேர்மையோடு வாழும் மக்கள், செல்வந்தர்கள், சான்றோர்கள் எல்லாரும் வாழ்ந்த நகரம் அது. நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா பெரிய புராணத்து மூலமா தமிழ்நாடு முழுக்க சான்றோர்கள் பெருமை பேசப்பட்டது. நன்கு கற்றறிந்தவர்கள், ஞானிகள் எல்லாரும் இருந்திருக்கா. அப்படியாப்பட்ட ஒவ்வொரு ஊரிலையும் நிறைய பேர் ஞானிகளும் யோகீஸ்வரர்களும் தனவந்தர்களும் தர்ம சிந்தனை உடையவர்கள். அள்ள அள்ள குறையாமல் செல்வம் இருக்கு. அதையெல்லாம் இடது கை வலது கைன்னு பாராம தர்மம் பண்ண தர்மவான்கள்லாம் வாழ்ந்த ஊராக ஒவ்வொரு ஊரும் சொல்லப்படுறது. அதுல அந்த ஊருல வாணிகர் குலத்துல அவதாரம் பண்ணார். அவர் யார் அப்படிங்கிறத சொல்ற. அப்பற்பதி வாழ் வணிக குலத்து ஆன்ற தொன்மை செப்பத்தகுசீர் குடி செய்தவம் செய்ய வந்தார். வர்ணாசிரமம் அப்படிங்கிறது குலத்தை, இந்த குலத்தை இவர் சேர்ந்தவர் அப்படிங்கிறதாக சொல்றதாக இருக்கு. ஆனா அந்த குலத்துல உதித்த அவதாரம் பண்ண மகான்கள் என்ன அப்படின்னா, யார் அப்படின்னா அந்த குலத்துக்கு பெருமை சேர்த்து அந்த குலம் செய்த தவத்தின் காரணமாக அவதரித்தார். அந்த குலத்தில் இருந்த பக்தர்கள் எல்லாம் பரமேஸ்வரனுக்கு எப்படி தொண்டு செய்திருக்கா, பூஜை பண்ணிருக்கா, அவர் புகழையெல்லாம் பாடியிருக்கார் அப்படின்னா அந்த குலத்துல ஒரு அவதார புருஷர் வருவார். அப்படி அக்குலத்துக்கு உதித்த அவதார புருஷரான மூர்த்தி அப்படிங்கிறது பேருங்கிறார். எப்பற்றினையும் அறுத்து ஏறு கைந்தேறுவார். ஏறு உகந்து ஏறும் எம்பெருமானான ரிஷபாரூடனான சிவபெருமானுக்கு பக்தி பண்றவரானவர் இந்த மூர்த்தி நாயனார். எப்பற்றினையும் அறுத்து அப்படின்னா வேற எது மேலையும் பற்று இல்லாதவர், இறை நிலை இறை பக்தி மட்டுமே மனதில் உள்ளவரான இந்த மூர்த்தி நாயனார். மெய்ப்பற்றென பற்றி விடாத விருப்பின் மிக்கார். ரிஷபாரூடராக வரும் இடபத்துல ஏறி வரும் எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவடிக்கே பற்றுக்கோடு உள்ளவர், வேறு எந்த பற்றும் இல்லாதவர். நாளும் பெருங்காதல் நயப்புறும் வேட்கையாலே கேளும் துணையும் முதற் கேடில் பதங்கள் எல்லாம் ஆளும் பெருமான் அடித்தாமரையே. நமக்கு துணை எது அப்படின்னா நர்த்தனமாடுற எம்பெருமான், நம்ம எல்லாம் ஆளும் எம்பெருமான் அவனுடைய அடித்தாமரையே, அதுதான் நமக்கு துணைன்னு இருந்தார். அப்படி சிவபக்தி பண்ணிருக்க. தனக்கு துணை இறைவனே, இறை நாமமே நமக்கு ஜபம், அதுவே நமக்கு பற்றுக்கோடு என்று வாழ்ந்த பெரிய மகான் அப்படின்னு தொடங்குற.
அவருக்கு சிவபெருமான் அனுகிரகம் பண்ணதுக்கு அப்புறமே தான் அவர் பெரிய மகான்னு சொல்லல, அக்குலத்தில் உதித்தவர் அவர் மகானாகவே இருக்கார்னே சொல்ற, சிவபக்தி கொண்டவராக இருக்கார் அப்படிங்கிற. அந்தி பிறை செஞ்சடை மேல் அணி ஆலவாயில் எந்தை கனி சந்தன காப்பிடை என்றும் முட்டா. ஒவ்வொரு நாளும் சிவபெருமானுக்கு அந்திக்காப்பு அப்படின்னு சொல்லப்படுறது. சாயரட்ச வேளையில சிவபெருமானுக்கு சந்தன காப்பு பூசுதல். இப்படி ஒரு வகையான ஒரு வழிபாடு மதுரையில இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த பெரிய புராணத்துல. சந்தனத்தை அரைச்சு சிவபெருமானுடைய சிவலிங்க திருமேனி, அந்த சிவலிங்க திருமேனியில அப்படியே அதை பூசி சந்தனத்தை பூசி அலங்காரம் பண்ணி சிவலிங்க திருமேனி அப்படியே அப்படியே குளிர குளிர, சந்தனம்ங்கிறது என்ன அப்படின்னா குளிர்ச்சியானது. ஐம்பூதங்களால விளையும் பொருள்களை கொண்டு, ஐம்பூதங்களால கிடைக்கும் பொருள்களை கொண்டு அத்தனையும் சிவார்ப்பணம் பண்ணி அதை பிரசாதமாக எடுத்துக்கிறது தான் சிவபக்தாளுடைய தன்மை. மரத்திலிருந்து வந்தது சந்தனம். அந்த சந்தனம் விளையிறது மண்ணை தொட்டு, மண்ணிலிருந்து விளையிற செடி அது மரமாகி அதிலிருந்து முற்றி சந்தனம் கிடைக்கிறது. அதை கொடுக்கறது எது அப்படின்னா இந்த பிருத்திவி அப்படிங்கிற மண், அது பஞ்சபூதத்தில் விளைந்தது. ஆனா அது எதை கொடுக்கறது அப்படின்னா குளிர்ச்சியான சந்தனத்தை கொடுக்குறது. சந்தனத்துக்கு பெரிய இயல்பை சொல்றா இல்லையா, பெரிய உத்தமர்கள் இருக்கா இல்லையா, மனதிலையும் வாக்குலையும் காயத்தாலையும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையே செய்யறது அப்படிங்கிற எண்ணமுடைய உத்தமர்கள் யாரை போல அப்படின்னா சந்தன மரம் போல. அவ எவ்வளவு தேஞ்சாலும் வாசனையைத்தான் கொடுப்பான். அவளை கத்தியால வெட்டினாலும் அந்த கத்தியும் சந்தன வாசனை கொண்டதாக. காடு முழுக்க பல மரங்கள் இருந்தாலும் ஏதோ அதிசயமாக ரெண்டு சந்தன மரம் இருக்கு. எத்தனையோ மரங்களுக்கு நடுவுல இருந்தாலும் அதுல வாசனை அப்படிங்கிறது அப்படி நுட்பமாக இருக்கு. அது முதிர்ந்த உடனே அந்த வாசனை தெரியும். எத்தனையோ விஷப்பாம்புகள் இந்த காட்டுல அப்படி ஊர்ந்து வந்தாலும் சந்தன மரத்துல ஊறினாலும் அந்த சந்தன மரம் அந்த விஷ பாம்புகளுடைய விஷத்தை எடுத்துக்காது, அதுல விஷம் ஏறாது. எப்பேற்பட்ட கொடிய மனிதர்கள் இருந்தாலும் சான்றோர்கள் சந்தன மரம் போலவே இருப்பார் அப்படின்னு ஓமைகள்லாம் சந்தன மரத்துக்கு. அந்த சந்தனத்தை கொண்டு அலங்காரம் பண்றாரா மூர்த்தி நாயனார். இந்த விளக்கங்கள்லாம் கொடுக்குது.
விடாமல் அந்த கைங்கரியத்தை செஞ்சுட்டு வர்ற காலத்துல வடுக கருநாடர் அப்படின்னு தேசத்திலிருந்து ஒரு ராஜா படையெடுத்து வந்து சிவபக்தனாக இருந்த பாண்டிய மன்னனை போர்ல ஜெயித்து அவனை கொன்று அந்த பாண்டி நாட்டையே தன்னுடைய வசமாக்கிட்டான். பெரிய புராணத்துல இருக்கிற வாக்கியம். அந்த காலத்துல பெரிய சிவபக்தர்களாக இருந்தாலும் வலிமை உடையவர்களாக இருந்தாலும் போரில வெல்லப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இந்த ராஜ்யத்துக்கு வந்தவர் யார் அப்படின்னா அந்த வடுக நாட்டை சேர்ந்த அந்த மன்னன், சமண மதத்தை சேர்ந்தவன். அவனுக்கு இந்த சைவத்தில் இருக்கிற வழிபாடெல்லாம் அவனுக்கு பெரிய சங்கடத்தை உண்டு பண்ணும். வேறொரு தெய்வத்தை இவா வணங்குறாளே அப்படின்னு. அதனால கோவிலுக்கு செய்கிற திருப்பணிகள் எல்லாம் செய்யாமல் நிறுத்தினான். எதிரி நாட்டை சேர்ந்தவனாக வந்தவன் இங்க இருக்கிற வளமையெல்லாம் பார்த்தான். இந்த வளமையெல்லாம் ஆலயங்களுக்காக செல்கின்றது அப்படின்னு எல்லாத்தையும் தடுத்தான். பக்தர்களுக்கெல்லாம் ஹிம்சை கொடுத்தான். இதெல்லாம் இருக்கு. இந்த காலத்துல இவர் செய்த திருப்பணி என்ன அப்படின்னா சிவன் கோவிலுக்கு சந்தனம் அரைச்சு கொடுக்கிறது. இந்த சந்தன கல்லு இன்னும் மூர்த்தி நாயனார் அரைச்ச சந்தன கல்லு இன்னும் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல இருக்கு. நம்ம போனோம்னா தரிசனம் பண்ணலாம். அந்த கல்லுலதான் அரைப்பார். அந்த சந்தனத்தை அரைச்சு சுவாமிக்கு அந்த அந்திக்காப்பு வேலையில சாயரட்சையில அர்ப்பணம். இப்படி இருக்கும் சமயத்துல என்ன நடந்தது அப்படின்னா, சந்தனம் ஆலயத்துக்கு அரசாங்கத்து மூலமா தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு வரையறை இருந்திருக்கு. அவர் அதெல்லாம் நிறுத்திட்டார். சந்தனம்லாம் கிடையாது. ஊர் முழுக்க இவர் தேடி பெற்ற சந்தனத்தை கொஞ்ச காலம் அரைச்சு கொடுத்தார். அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, சந்தனம் அது எல்லாம் தீர்ந்து போனது. சந்தன கட்டை கிடைக்காமல் ரொம்ப துன்பப்பட்டார். ஒரு சாயரட்சம் போது சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார், இந்த ஆட்சி முடிந்து இவரை வேறொரு பக்தி உடையவர் ஒருத்தர் ஜெயிச்சு நல்ல மன்னர் வந்து நமக்கு சந்தனம் குறைவில்லாமல் கிடைச்சு உங்களுக்கு அர்ப்பணம் பண்றது என்ன ஆளும், என்னைக்கு கிடைக்கும், எங்களுக்கு என்னைக்கு கிடைக்கும்? இப்படி சமண மதத்துல இருந்து இந்த ராஜா நமக்கு இப்படி சந்தனம் கிடைக்காம பண்றாரு, இந்த ஆட்சி என்னைக்கு முடியும்னு வேண்டின்றார். என்ன நடந்தது அப்படின்னு வேண்டிட்டு மனம் வருத்தப்பட்டார். வருத்தப்பட்டு தன்னுடைய முழங்கை இருக்கு இல்லையா, ஏன்னா இவர் சிவபக்தி பண்றவர், சிவநெறியில இருக்கிறவர். இவருக்கு ஒரு சிந்தனை வந்தது, தன்னுடைய கரத்தை மனம் வருத்தம் என்னத்தை பண்ணிது அப்படின்னா வேறு விதமா சிந்தனை பண்ண வச்சு தன்னுடைய கரத்தையே சந்தன கட்டையாக்கினார். அதுபோல எண்ணின்றார், உங்களுக்கு அந்த சந்தனம் கிடைக்கலனாலும் என்ன, என்னுடைய தேகமே சந்தனமாகட்டும் அப்படின்னு தன் முழங்கையை கொண்டு போய் அந்த கல்லுல போட்டு தேய்ச்சார். தோல் உரிந்தது, சதை உரிந்தது, தசை உரிந்தது, எலும்பு வர்ற வரைக்கும் தேய்த்து அந்த சந்தன கல்லே ரத்த விளாராயிடுச்சு, ரத்தமாயிடுச்சு. மூர்ச்சையாகி அந்த கல்லு மேல விழறார். அப்பொழுது அசரீரியாக சிவபெருமான் சொல்றார், ஐயனே கவலையை விடு, சிவபக்திக்கு தொந்தரவு செய்கிறது, அதுக்கு இடையூறா இருக்கிற மன்னனுடைய காலம் முடிவுக்கு வரும். நட்டம் புரிவார் அணி திருநீரு மெய்ப்பூச்சென்று முட்டும் பரிசாயினும் தேய்க்கும் கைமுட்டாதென்று பட்டன் திகழ் பாறையில் வைத்து முழங்கை தேய்த்தார். கட்டும் புறந்தோல் நரம்பு என்பும் கரைந்து தேய ஐயா உன்பால் வன் புண்கண் விளைவித்தவன் கொண்ட மண் எல்லாம் கொண்டு. உனக்கு தீமை செய்தான் இல்லையா, உனக்கு சந்தனம் கிடைக்காம உன்னை துன்புறுத்தினா இல்லையா, அந்த ராஜா உடைய ராஜ்யம் உனக்கு கிடைக்கும். எப்படி? உன்பால் வன் புண் கண் விளைவித்தவன் கொண்ட மண் எல்லாம் கொண்டு முன் பின்னல் புகுந்தன முற்றவும் நீந்து காத்து பின்பு உன்பு உன் பணி செய்து நம் பேருலக எய்துவது. இந்த ராஜ்யம் உனக்கு கிடைக்க போறது. இத பலகாலம் நல்ல முறையில சிவபக்தியோட நீ ஆளுவாய், பலகாலம் ஆண்டு என்னுடைய தாமத்துக்கு நீ வருவாய் அப்படின்னு ஒரு அசரீரியாக சொக்கநாத பெருமான் சொல்வது போல அவர் காதுல கேட்கறது. மூர்ச்சை எழுந்தவர், மூர்ச்சை இழந்து விழுந்தவர் எழுந்திருக்கிறார். எழுந்து பார்த்தால் இந்த கையில இருக்கிற சதை அதெல்லாம் தேஞ்சு போயிருந்தது இல்லையா, அதெல்லாம் முன்பு எப்படி இருந்ததோ அது போல ஆயிடுச்சு. அந்த தேய்ந்த சதையெல்லாம் ஒன்னா கூடித்து, நரம்பெல்லாம் ஒன்னா கூடித்து, தோலெல்லாம் ஒன்றாக கூடி முன்போல இருந்தது போல கையாயிடுத்து. தேய்ந்த கையா இப்ப இல்லை. இவர் கரத்தினால அரைச்சார் இல்லையா, அந்த இடத்துல ரத்தம்லாம் இருந்திருக்கும். அந்த ரத்தம் எல்லாம் சந்தனமாகும்.
இது இந்த செய்தி பெரிய புராணத்துல இல்ல, ஆனா கேத்திர புராணத்துல அவர் திருப்பரஞ்சோதியார் அந்த திருவிளையாடல் புராணத்துல பாடுற போது அவன் தேய்த்த கரத்திலிருந்து சந்தனம் வந்ததே. சிவபக்தனுடைய உடம்புல இருந்து ரத்தம் வரல, சந்தனமா வாசனையோட சந்தனம் வந்தது, மனமான சந்தனம் வந்தது. இப்படி இருக்கிற நேரத்துல இந்த ஆலயத்துக்குள்ளே இருந்துட்டார். இந்த மூர்ச்சையாகி விழுந்தது, அவருக்கு அசரீரியாக சொன்னது எல்லாம் ஒரு மயக்க நிலையிலேயே இவருக்கு கிடைச்சதுனால அவர் ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது. ஆனாலும் அவர் அந்த மயக்கத்திலிருந்து வெளிவர வெளியில வர வெளியில வந்து பார்த்தா தெருவுல எல்லாம் நிசப்தமா இருக்கு. என்னடா அப்படின்னா, அன்று இரவே அந்த ராஜா உயிரை விட்டுட்டான், அவன் உயிரிழந்தான். மறுநாள் விடிய காலையில இந்த ராஜாங்கத்துல இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் கூடி, ராஜா இறந்து போயிட்டார், அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்து, ராஜா இல்லாமல் ஒரு நகரம் இருக்கக்கூடாது, தலைவன் இல்லாமல் ஜனங்கள் எல்லாம் கஷ்டப்படும், உடனடியா தலைவனை தேடணும்னா அந்த ராஜாவுக்கு வம்சத்துக்கு வாரிசாக யாரும் இல்லை. என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு யானையுடைய கண்ணுல, பட்டத்து யானையுடைய கண்ணுல வஸ்திரத்தை கட்டி, இந்த யானை கண் கட்டின யானை சென்று யார தன்னுடைய தோல்ல ஏற்றிட்டு வருதோ அவன் தான் ராஜா. இப்படி எல்லாம் ஒரு நடைமுறை இருந்திருக்கு அந்த காலத்துல. இறைவனை வேண்டிக் கொண்டு அந்த அமைச்சர்கள் எல்லாம் யானையுடைய கண்ணுல துணியை கட்டி அனுப்ப, அந்த யானை அங்கிருந்து ஓடி வந்து இந்த மாட வீதியில மறுநாள் பூஜைக்காக ஆலயத்துக்கு வர்ற இந்த மூர்த்தி நாயனாரை பார்த்து அவருக்கு முன்னாடி நின்று வணங்கி அவரை தன்னுடைய துதிக்கையால தூக்கி தன்னுடைய இறைவன் சொன்னதுபடி யார் அந்த யானை தூக்கிட்டு வருதோ அவன் தான் ராஜா, இறைவன் நியமிச்சிருக்கார். இந்த யானை மூர்த்தி நாயனார தன்னுடைய தோல்ல தூக்கிட்டு நேர அரண்மனைக்கு போச்சு. எல்லாரும் விழுந்து வணங்கினார். அவருடைய பெருமை எல்லாம் தெரியும் இந்த ஊர்ல. பெரிய சிவபக்தர், துறவு கோலத்துல இருக்கிறவர், திருநீரு, ருத்ராட்சம், ஜடாமுடி இது தாங்கினர். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவர் இல்ல, துறவர கோலத்தில் இருக்கிறவர். இவரே ராஜா, இவரை ராஜாக நாங்கள் பெற்றோம்னு ஜனங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். சைவ நெறி குன்றி போன நேரத்துல சைவத்துக்கு மறுமலர்ச்சி ஏற்படுறது போல ஒரு சிவபக்தரே ராஜாவாகி, அப்படி அவரே ராஜாவாகி உண்மையால் உலகாண்ட மூர்த்தி. பாண்டிய நாட்டை ராஜாக்குன்னா ஒரு பட்டாபிஷேகம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும் இல்லையா? எதால அபிஷேகம்னா திருநீற்றால அபிஷேகம். ராஜாவுக்கு ஒரு ராஜபூஷணம் உண்டு இல்லையா? அது என்ன பூஷணம் அப்படின்னா துறவிகளுக்கே உள்ள ராஜபூஷணமான இந்த ருத்ராட்ச மாலை. துறவிகளுக்கெல்லாம், ராஜாக்களுக்கெல்லாம் ஒரு கிரீடம் இருக்கணும் இல்லையா? இந்த ராஜா யார் அப்படின்னா துறவிகளுக்கெல்லாம் ராஜாவா இருந்தார், சிவத்தொண்டு செய்யறவாளுக்கெல்லாம் ராஜா, பக்த ராஜாவாக இருந்தார். இவருக்கு என்ன அப்படின்னா இவருடைய ஜடாமுடி இருக்கு இல்லையா, அந்த ஜடாமுடி அப்படி கட்டியிருப்பார், அதுவே கிரீடம். இதையே கொண்டு நான் ஆட்சி செய்வேன். ஆட்சி செய்து சிவாலயங்களுக்கெல்லாம் நிறைய திருப்பணிகள் பண்ணி, சிவபக்தர்களுக்கெல்லாம் நிறைய திருப்பணி பண்ணி, சிவாலயத்துக்கு குறையாமல் சந்தனத்தை அனுப்பிச்சு, சந்தன கைங்கரியம் குறையாமல் செய்து பலகாலம் வாழ்ந்து சிவகதி அடைந்தார், நற்கதி அடைந்தார். அவர் என்னைக்கு அந்த சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தார் அப்படின்னா இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு. அப்படி அற்புதமான அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு சிவபக்தி பண்ணி, சிவநெறியை தவிர வேற நெறி எதுவும் இல்லை, சிவபக்தியே உயர்ந்தது, சிவபெருமானுக்கு செய்யற தொண்டுல எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் நான் செய்வேன்னு தன்னுடைய உடம்பையே சந்தனக்கட்டையாகி, தன்னுடைய கரத்தையே சந்தனக்கட்டையாக அரைச்சி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ண மூர்த்தி நாயனார் இன்னைக்கு கருத்துல எடுத்து அனுபவிக்கிற பாக்கியம் நமக்கு குரு யூடியூப் சேனல் மூலமாக நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அவ எல்லாருக்கும் உங்களுடைய கிருதார்த்தத்தை தெரிஞ்சு மேலும் பல நாயன்மார்கள் சரித்திரத்தை தொடர்ந்து பார்க்கணும். திருச்சி உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.